காசி விஸ்வநாதரை தொட்டு பார்க்கணும், ஸ்பர்ஷ் தர்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக விடியற்காலையில் மூன்று மணிக்கு காத்திருக்கக்கூடிய பக்தர்களை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. உங்களை நான் இன்னைக்கு விஸ்வநாதர் கோயிலில் தரிசனத்துக்காக கூட்டிகிட்டு போக போகிறேன். ஃபோன்லாம் அலௌடு கிடையாது, இருந்தாலும் மானசீகமாக நீங்கள் இந்த தரிசனத்தை பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. வாழ்க்கையில் ஒரு முறையாவது காசிக்கு நம்மெல்லாம் பயணம் பண்ணி பார்க்கணும். என்னுடைய பயணம் இரண்டாவது முறை. இந்த பன்னிரெண்டு நாட்கள் பயணத்தில் நான் மூன்று முறை காசிக்குள்ளே வந்துட்டு வந்துட்டு வெளியில் போனேன். அது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரும் பாக்கியம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இவ்வளவு கூட்டத்தில் ஸ்பர்ஷ் தர்ஷன் நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது எங்களுக்கு டிக்கெட்ஸ் எல்லாம் கரெக்டாக கிடச்சி விஐபி தர்ஷன், ஸ்பர்ஷ் தர்ஷன் டிக்கெட்ஸ் வாங்கிட்டு நாங்கள் உள்ளே போய் காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணணும்னு எங்கள் தலையில் விதி எழுதியிருக்கு அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷமான ஒரு பாக்கியமாக நினைக்கிறோம்.
நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவ்.
விஸ்வம் அப்படின்னா உலகம், நாதன் அப்படின்னா தலைவன், விஸ்வநாத் அப்படின்னா உலகத்திற்கே தலைவன் அப்படிங்கிற பெயரோடு அண்ட சராசரங்களுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய விஸ்வநாதரை தரிசனம் பண்ணுறதுக்கு அதிகாலையில் கையில் பூக்கூடையோட, அர்ச்சனை கூடையோட, அபிஷேக பாத்திரங்களோட எவ்வளவு பேர் காத்துட்டு இருந்தாங்க. நாங்களும் அந்த மாதிரி கை நிறைய பொருட்களை வாங்கிக்கிட்டு விஸ்வநாதருக்கு உகந்த வில்வ பொடி, பால் அபிஷேகத்திற்கான பொருட்கள் அப்படின்னு வாங்கிட்டு நாங்களும் காத்துட்ருந்தோம். விஸ்வநாதருக்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளை லைவாக டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நாங்கள் அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். உள்ளே வந்து நமக்கு ஃபோன் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பர்மிஷன் கிடையாது. காசிங்கிற புண்ணிய பூமியில் எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணுறதுங்கிறது ஒரு தனித்துவமான மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறதுனால எங்களுடைய ஆவலும் எதிர்பார்ப்பும் ரொம்பவே அதிகமாக இருந்தது. பயபக்தியோடு நாங்கள் காத்துட்ருந்தோம். உள்ளே நாங்கள் போய் அங்கே இருந்த க்யூவை சமாளித்து ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியான்னு பிரித்து விட்டுருந்தாங்க. அந்த க்யூவில் ஏற்பட்ட தகராறு காரணமாக தாமதமாகி ஸ்பர்ஷ் தர்ஷன் எங்களால் பண்ண முடியாமல் போச்சு.
விஸ்வநாதரை தொட முடியாட்டா கூட தரிசனம் பண்ணிக்கிற பாக்கியத்தை நமக்கு கொடுத்துருக்காரேன்ற மன மகிழ்ச்சியோட மன நிறைவோட நாங்கள் எல்லாரும் வெளியில் வந்தாச்சு. காசி விஸ்வநாதர் ஆலயத்தினுடைய வெளிப்புற வளாகத்தில் இருக்கக்கூடிய இந்த சிலை இண்டூர் பேரரசி அகல்யாபாய் அவர்களோடது. இவங்க யார், இவங்களை ஏன் இவ்வளவு சிறப்பாக காசி விஸ்வநாதர் கோயிலில் ஒரு சிலை வச்சிருக்காங்க, நம்முடைய அரசாங்கம் ஏன் இப்படி இவங்களுக்கு சிறப்பு மரியாதை கொடுக்குறாங்கன்றத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இண்டூர் பேரரசி அகல்யாபாய் தீவிர சிவபக்தையாக இருந்தவங்க. அந்நிய மதத்தினருடைய வருகை மற்றும் ஆக்கிரமிப்பு காரணமாக நம்முடைய இந்து கோயில்கள் பலவற்றை இழக்க நேரிட்டது. அந்த கோயில்களை எல்லாம் திரும்பவும் மீட்டெடுத்து புனரமைப்பு செய்த பெருமை அகல்யாபாயை சாரும். குறிப்பாக காசி விஸ்வநாதர் ஆலயம் அந்நிய மதத்தினரால் இடிக்கப்பட்ட போது காசி விஸ்வநாதருடைய சிவலிங்க திருமேனி கிணற்றுக்குள் வீசப்பட்ட திருமேனியை மீட்டெடுத்து இந்த இப்போ இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயத்தை திரும்ப கட்டின பெருமை அகல்யாபாயை தான் சாரும். அதனால தான் இவங்களுக்கு சிறப்பு மரியாதை கொடுக்கும் வண்ணமாக ஒரு சிலை வைத்து காசி விஸ்வநாதர் ஆலயத்திலேயே இவங்களுக்கு மரியாதை கொடுத்துட்டு வர்றாங்க. இவங்க காலத்தில் நிறைய கோயில்களுக்கு புனரமைப்பு இவங்க பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் ராமநாத சுவாமிக்கு ராமேஸ்வரத்தில் அபிஷேகம் பண்ணுறதுக்காக காசி தீர்த்தம் போகிறதும், காசி விஸ்வநாதருக்கு ராமநாத சுவாமி ஆலயத்திலிருந்து கோடி தீர்த்தம் வர்றதும் நடக்குது அப்படின்னா அதனுடைய முன்னோடியாக இருந்தவங்க அகல்யாபாய். அப்படி இவங்க தீவிரமான சிவபக்தை அப்படிங்கிறதுனால வாழ்ந்த காலத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு நர்மதை நதியிலிருந்து மண்ணெடுத்து ஒரு கோடி லிங்கத்தை பிடித்து அந்தணர்களை வைத்து ருத்ர ஜபம் ஜபிக்க வைத்து வழிபாடுகள் நடத்தி உச்சி வேளையில் அந்த லிங்கங்களை புனித நதியில கரைக்க விடுவாங்களாம். இதை கோடி லிங்கார்க்கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல தீவிரமான விரதங்களும் கைங்கரியங்களும் பல கோயில்களுக்கு பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதை தவிர பல லட்ச ரூபாயை செலவு செய்து நிறைய மருத்துவமனைகள், கல்விச்சாலைகள் இப்படின்னு இவங்க காலத்தில் கட்டியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண்மணியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டது ஒரு மகிழ்ச்சியான விஷயமா நான் பார்க்குறேன்.
எனக்கு ஒவ்வொரு சமயமும் கோயில்ல பல சன்னதிகளை பார்க்கும்போது ஏன் பாரத மாதா சன்னதி இல்லை அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கும். காசி விஸ்வநாதர் கோயிலுடைய வெளிப்புறத்துல பாரத மாதாவுக்கு ஒரு சிலை அமைக்கப்பட்டிருக்குங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு.
சில நேரங்களில் வீடியோ ஒளிப்பதிவில் நம்முடைய கான்சன்ட்ரேஷன் இருக்கும். அந்த மாதிரி தான் சூரியன் உதயமாகிறதும் அது சூலத்துக்கு நடுவில் அப்படி எலுமிச்சம்பழத்தை குத்துன மாதிரி இறங்குறதும் ரொம்ப ஒரு சிறப்பான ஒளிப்பதிவாக எங்களுக்கு கிடச்சிது.
ஒரு லாங் கியூ, நிறைய பேர் க்யூவில் எப்படியாவது முன்னாடி முண்டி அடிச்சுட்டு போய் ஸ்பர்ஷ ஆரத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விஸ்வநாதரை வந்து தொட்டு தரிசனம் பண்ணி பார்த்துடணும்னு ஆசையில் நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து அவரை தரிசிக்கக்கூடிய ஒரு மாபெரும் ப-, பாக்கியம் கிடைச்சிது. ரொம்ப எங்களோட டீமோட நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ண பிறகு அன்னபூரணியை தரிசனம் பண்ணணும், காலபைரவர் தரிசனம் பண்ணணும், விசாலாட்சி அம்பாளை தரிசனம் பண்ணணும்னு இப்படி எங்களுக்கு நிறைய ஆசைகள் இருந்தது. தொடர்ச்சியாக பார்க்க வேண்டிய தலங்களாகவும் அந்த தலங்கள் கண்டிப்பாக நம்ம காசியில் பார்க்க வேண்டிய இடங்கள் அப்படிங்கிறதுனால நாங்கள் போனோம். போகும்போது நாங்கள் பதினாறு பேர் இருந்தோம். மூன்று குழுவாக நாங்கள் பிரிஞ்சு போயிட்டோம். ஏன்னா ஒவ்வொருத்தர் நடுவில் கடைகள் இருக்கும்போது வேடிக்கை பார்க்குற மாதிரி தான் வரும். சில நேரங்களில் அந்த சந்து பொந்தில் நுழைஞ்சு போகும்போது சில நேரம் ஒதுங்கி நிற்கும்போது நம்முடைய குழுவோடு வந்தவங்களை மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வரவும் வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் எங்களுக்கும் நடந்தது. அதனால் மூன்று குழுக்களாக பிரிஞ்சிட்டதுனால கால தாமதமும் ஏற்படத்தான் செஞ்சுது. இதெல்லாம் அவாய்டும் பண்ண முடியாது. சில நேரங்களில் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். நம்மள மொழி தெரியாத ஊரில் நம்ம பயணம் செய்யும்போது கண்டிப்பாக யாராவது ஒருத்தரோட நம்ம துணைக்கு இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணுன்றதையும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். குழுவை ஆர்கனைஸ் பண்ணவங்களுடைய ஃபோன் நம்பர்ஸை பேப்பரில் எழுதி கையில் வச்சுக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா சில நேரங்களில் கோயிலுக்குள்ளே ஃபோன் அலௌடு இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம கோயிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய அந்த க்ளோக் ரூமில் நம்ம கொடுத்துட்டு போயிடுவோம், மோ லாக்கரில் நம்ம வச்சுட்டு போயிடுவோம். அப்போ நமக்கு எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டோம், பாதையை மிஸ் பண்ணிட்டோம், நம்ம கூட வந்தவங்களை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா தடுமாறி நிற்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படலாம். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் வயதானவர்கள் பயணம் செய்யும்போது கவனத்தில் வச்சுக்கணுங்கிறதுக்காக இந்த சில சஜஷன்ஸை நான் வந்து கொடுத்துட்டு வர்றேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ருத்ராட்சம். அப்படி காசி வீதிகளில் நிறைய இடங்களில் அந்த ருத்ராட்ச அந்த பழத்திலிருந்து அந்த கொட்டையை தனியாக பிரித்து மாலை கோத்து கொடுப்பாங்க. இது எந்த அளவுக்கு நம்பிக்கையாக நம்ம வாங்க முடியுங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் நிறைய என் எங்களோட வந்த சக பயணிகள் ஆசைப்பட்டு வாங்கினாங்க. ஒருவேளை இதெல்லாம் சரியாக வருமா வராதா? ஏன்னா பெரிய பெரிய ஜுவல்லரி ஷோரூமில் காஸ்ட்லியாக விற்கக்கூடிய இந்த ருத்ராட்சங்களை ரொம்ப நூறுரூவாய்க்கும் ஐம்பது ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க. அது எப்படிப்பட்டது, அதனுடைய குவாலிட்டி, அதனுடைய இப்போ இத்தனை முகம் இருக்கிறது தான் அணிஞ்சுக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா? அது தொடர்பாக எனக்கு அந்த அளவுக்கு புரிதல் இல்லை. ஆனால் இப்படியும் விற்றுட்ருக்காங்கன்றத உங்கள் பார்வைக்கு கொண்டு வர்றதுக்காக தான் இந்த காணொளியை நான் எடுத்தேன். காசிக்கு போகும்போதெல்லாம் ரிக்ஷாவில் பயணம் செய்யணுன்ற ஆசை வரத்தான் செய்யுது. நம்மளை சுமக்கிறாரு, அந்த வண்டியை வந்து இந்த சைக்கிளிங் பண்ணுறது அவ்வளோ கஷ்டம், பெடலிங் பண்ணுறதுல டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, இப்படி ஒருத்தரை கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிறதெல்லாம் அறிவுக்கு தெரியுது. ஆனாலும் மனசு சில நேரங்களில் சில ஆசைகளை படத்தான் செய்யுது. அவங்களுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் சவாரிக்கு வரல அப்படின்னா எங்களுடைய வருமானத்துக்கு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்பாங்க. இது எது நியாயம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் நான் என்னுடைய ஆசைப்படி ரிக்ஷாவில் பயணம் செஞ்சேன். மாலை நேரத்தில் நாங்கள் ஆஞ்சநேயர் கோயில், இன்னும் காசியில் இருக்கக்கூடிய சக்தி பீடம், பிரசித்தமான கோயில்களுக்கெல்லாம் போனாலும் ஒரு பெரிய கல்யாண மண்டபம் மாதிரி இருந்த இந்த இடம் ரொம்பவே நான் பர்டிகுலராக சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ராமாயணம், மகாபாரதம் மற்றும் கிருஷ்ணலீலா தொடர்பான பல காட்சிகளை இங்கே அழகாக த்ரீ டியில் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை பார்க்குறது கொலுவு மாதிரி, நவராத்திரி பார்த்த மாதிரி ஒரு உணர்வை கொடுத்தது. எனக்கும் நிறைய ஐடியாஸ் இந்த இடத்துல கிடச்சிது. அடுத்து ஒரு சக்தி பீட கோயிலுக்கு நாங்கள் போயிருந்தோம். அம்பாளை தரிசனம் பண்ணுறதுன்னா எனக்கு எப்போவுமே கொஞ்சம் அதிக இஷ்டம்தான். அந்த கோயில் போகிற வழியில் இருக்கக்கூடிய கடைகள் எல்லாமும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக இருந்தது. நான் நிறையா பர்ச்சேஸ் எல்லாம் இந்த காசி ட்ரிப்பில் பண்ணலை. ஆதிசக்தி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த சக்தி பீடத்துக்கு போய் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்தோம். இப்போ நம்ம எல்லாரும் போக போகிற இடம் Mahakavibharathiyar வீடு. காசியில் அவர் வாழ்ந்திருக்காருன்ற தகவல் பல பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம், நிறைய பேருக்கு தெரிஞ்சதாகவும் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச விவரங்களை நான் ஷேர் பண்ணுறேன்.
வணக்கம். ரொம்ப ரொம்ப பெருமை மிகு தருணமாக பாரதியார் காசியில் வாழ்ந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இந்த வீட்டில் வந்து மூணு வருஷம் பாரதியார் இருந்திருக்காரு. எயிட்டீன் நைன்டி எயிட்லேருந்து நைன்டீன் ஜீரோ ஒன் அது வரைக்கும் இங்கே வாழ்ந்திருக்காரு. பாரதியார் ஐந்து வயதாக இருக்கும்போது அவங்க அம்மா தவறிட்டாங்க.
பதினோரு வயதுல அப்பாவும் தவறிட்டாரு. அதுக்கப்புறம் ருக்மணி அப்படிங்கிற அத்தை கிட்ட தான் அவர் வந்து வளர்றாரு காசியில. காசியில இருக்கும்போது தான் கோட் போட்டுக்கிற பழக்கம் இப்படின்னு பலவிதமான பழக்கங்கள். இங்கே வட இந்தியர்கள் எப்படி இருப்பாங்களோ அந்த ஸ்டைலில் அவரோட ட்ரெஸ்ஸிங், பஞ்சகச்சம் கட்டுறது, இந்த மாதிரியான விதங்கள்லாம் வந்ததுக்கு காரணம் காசியுடைய அவருடைய வாழ்க்கை தான் அப்படிங்கிறதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் வரும்போது இந்த இடத்த பார்க்கணுன்னு ஆசை, ஆனால் போன முறை பார்க்க முடியாமல் போனது. பட் இன்னைக்கு என்னால் பார்க்க முடிஞ்சது ஒரு சந்தோஷமா இருக்கு. பாரதியாருடைய அத்தையுடைய புகைப்படத்தை பார்க்கலாம் வாங்க.
எண்பத்தி எட்டு ருக்மணி அம்மா.
பாரதியாருடைய அத்தை ருக்மணி அவங்கள தான் பார்க்குறீங்க. இவங்க தான் தாய் தந்தையை இழந்த மகாகவி பாரதியை கூட்டிட்டு வந்து காசியில மூணு வருஷம் வச்சு வளர்க்குறாங்க. பாரதியார் வாழ்ந்த இந்த வீட்டுல ஒரு கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. இங்க காசியில நிறைய வீடுகள்லயே கோயில் வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க.
எங்க அப்பா பண்ணிட்டு
சித்தேஸ்வரர் பாக்குறீங்க, சித்தேஸ்வரர் சித்தேஸ்வரி சுவாமியும் அம்பாளும் இங்க கோயில்ல கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு வீடுகளை இணைச்சு ஒரு பெரிய வீடா கட்டி வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க.
இது பேர் விஸ்வநாத சிவன் பேர் வச்சிருக்கா. ஆனா ரவின்னு கூப்பிடுவோம். ஏன்னா அவர் பேர் பெரியவர் பேர் எடுக்கக்கூடாது இல்லையா?
நல்ல பெரிய வீடு, ஐந்தாறு வீடுகள் ஒன்றிணைக்கப்பட்டு விஸ்தீர்ணமா இருக்கு.
அதனால எங்க கும்பிட போடுறது விஸ்வநாத சிவன்.
பின்னாடியும் ஃப்ரண்ட்ல வந்து லைப்ரரியை உருவாக்கியிருக்காங்க.
ஒரு பொண்ணு ஒரு பையன் எல்லாரும் வெளியில இருக்கா.
தமிழ்நாடு கவர்மெண்ட் பாரதியாருடைய நினைவாக இங்க ஒரு லைப்ரரி வச்சிருக்காங்க.
அவ எக்ஸ்பயர் ஆயிட்டா அறுபத்தி ரெண்டு வயசு.
ஸோ ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும் லைப்ரரியா மாற்றப்பட்டிருக்கு.
மகாகவி பாரதியாருடைய புகைப்படம், செல்லம்மாவோட இருக்கக்கூடிய புகைப்படமாக இருக்கட்டும், பல விருதுகளாக இருக்கட்டும், பல பேருடைய சந்திப்புகளில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அங்கே ஃபோட்டோஸாக மாட்டி வச்சிருக்கிறதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. பாரதியாருடைய நினைவாக தமிழக அரசினால் அமைக்கப்பட்டு இருக்கக்கூடிய லைப்ரரி தான் பார்க்குறோம். இந்த லைப்ரரியிலையுமே நிறைய புகைப்படங்கள் பாரதி தொடர்பாக பார்க்க முடிஞ்சுது. அவர் என்ன மாதிரி பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு எப்படி இருந்தது, பல விஷயங்கள் அவர் கைப்பட எழுதின லெட்டர்ஸ், இந்த மாதிரி நிறைய டிஸ்பிளேல அங்கே வச்சுருந்தாங்க.
அப்பா அஞ்சு வயசுல அம்மா போயிட்டா.
காசி யாத்திரையை நிறைவு பண்ணிட்டு கயாவை நோக்கி நாங்கள் எல்லாரும் புறப்பட்டோம். கயா யாத்திரையை முடிச்சுட்டு அங்கேருந்து ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு போய் பாபா பைத்தியநாத் ஜோதிர்லிங்க தரிசனம் முடித்து திரும்ப காசிக்கு நான் வந்தேன். இரண்டு நாட்கள் என்னுடைய யாத்திரை திட்டத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு திரும்ப வரும்போதும் காசி விஸ்வநாதர், கால பைரவரெல்லாம் தரிசனம் பண்ணணுன்ட்டு நான் ஒரு முறை வந்தேன்.
இந்த இடத்த நந்தி சர்க்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் காசியோட சென்டர் பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி. இந்த இடத்துலேருந்து விஸ்வநாதர் கோயிலுக்கு போகிறதா இருக்கட்டும், காலபைரவர் கோயிலுக்கு போகிறதா இருக்கட்டும், விசாலாட்சி கோயில்னு எல்லாமே கிட்டக்க ஒரு சென்டர் பாயிண்ட் மாதிரி இந்த இடம்.
காஞ்சி முதல் காசி வரை அப்படின்னு பதிமூணு நாள் யாத்திரை சூப்பரா போணுச்சு. நேற்றுக்கு பாபா வைத்தியநாதர் ஜார்க்கண்ட்ல பார்த்தேன். இன்னைக்கு திரும்ப காசி விஸ்வநாதர் தரிசனத்துக்காக வந்திருக்கேன். இந்த ட்ரிப்ல மூணு முறை நான் காசி உள்ள வந்துட்டு வந்துட்டு போறேன். அது எனக்கு ஒரு ஆனந்தமா இருக்கு. அதாவது காஞ்சிபுரத்துலேருந்து கிளம்பி மதுரையெல்லாம் போயிட்டு தி-, காசி வந்தேன். திரும்ப பிரயாகராஜ் அந்த ட்ரிப்பெல்லாம் அயோத்தியாலாம் முடிச்சுட்டு காசி வந்தேன். ஜார்க்கண்ட் வரைக்கும் போயிட்டு திரும்ப காசி வந்திருக்கேன். மூணாவது முறை விஸ்வநாதர் தரிசனம் பண்ண போறேன் அப்படிங்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு.
அடுத்து உங்களை கயாவுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். அந்த பதிவுக்காக நீங்கள் காத்துட்ருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி.